டேவிட்டா, என்ன ஏன் இவ்வளவு அழுக்கா இருக்கீங்க? ஏன் இந்த இடத்துல இப்படி உட்காந்துருக்கீங்க?
நான் வந்து பழ வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி.
இந்த பொண்ணும் பழம் விற்றுச்சு.
ஆ,
கால் ஆக்சிடென்ட்ல கொஞ்சம் கால்
கால் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா உங்களுக்கு?
பாதிப்பு.
ஆ
இந்த காலை சரி பண்ணி நடக்க வச்சேன்.
ஆ
என்கிட்ட வியாபாரத்துக்கு வந்த பொண்ணு தான்.
ஆ.
நான் பிறந்தது வந்ததெல்லாம் பாலம்.
உங்களுக்கு பிள்ளைங்களா?
கல்யாணம் ஆகலை.
கல்யாணமே ஆலையா? சொந்தக்காரங்களா?
ஒரு சொந்தக்காரங்க இருக்காங்க, வீடு வாசல் இல்லை.
வீடு வாசல்லாம்? ஐயா எதுவுமே கிடையாது. அப்ப எங்க படுப்பீங்க?
இந்த இங்கே
ஆ
எல்ஐசியில் ஆர்ஐ ஆபீஸ் இருக்கு.
ஆ ஆ,
அதுக்கு பின்னாடி ஒரு கொட்டாய் போட்டு
அப்படியே படுத்துக்குவீங்க. ஆ, வேற வெளில எல்லாம் இது பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு சொந்தக்காரங்க யாரும் தேடி வரலையா?
யாருன்ட்டு நான் என் பிள்ளை
இவ்வளவு உடம்பு முடியாம இருக்கு, இவ்வளவு இதா இருக்கு, ஏன்?
தங்கச்சி பிள்ளைங்க 3 பேர் இருக்காங்க, அக்கா பிள்ளைங்க 3 பேர் இருக்காங்க.
ஆ ஆ
எல்லாம் கிளார்க்கு டீச்சராக இருந்து லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறவங்க.
ஆ. ஆனா உங்களை யாரும் பார்க்கல,
நான் இதுங்களோட இருக்கிற வாசியை நான் மதிக்கிட்டேன்.
மதிக்கல.
இது எனக்கு உழைச்ச பொண்ணு, நேர்மையாக நடந்த பொண்ணு.
ஆ.
காலில் ஆக்சிடென்ட் உடஞ்சிருக்குன்னு அக்கா பசங்க
ஓ, உங்கள்கிட்ட உழைச்ச பொண்ணு ஒருத்தவங்க வந்து பழக்கடையில வியாபாரம் பார்த்த பொண்ணு உடம்பு சரியில்லை, நீங்க பண உதவி செஞ்சீங்கன்னு உங்கள்கிட்ட யாரும் பேசுறது இல்ல,
எங்கள்கிட்ட மவனுங்க பேசுறது, இதுங்கள்கிட்ட வாரது.
மகனுங்க பேசுறது இல்ல. 3 நேரம் சாப்பிட்றீங்களா?
இதை கிடைக்க ஒரு நேரம் வெள்ளிக்கிழமை மட்டும் இங்கே பள்ளிவாசலில் சோறு கொடுப்பாங்க.
ஆ
மீதி நேரம் பூரா நாங்கள் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போவோம். இதுங்களுக்கு வாங்கி கொடுத்து சாத்தனூர் வீடு அனுப்பிச்சிட்டோம்.
ஆ.
நான் இங்கே எல்ஐசியில்
எல்ஐசியில படுத்துருவீங்க. நான் உங்களுக்கு ஒரு மகன், உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன என்ன செஞ்சா உங்க வாழ்க்கை மாறும், என்ன செஞ்சா உங்க மனசு மாறும், என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் செய்யறேன். உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கும் இந்த அம்மாவுக்கும் இருக்க வீடு இல்லை. அது
நீங்க ஏதாவது ஒரு வீடு பார்த்து சொல்றீங்களா? நான் கூட்டு போய் வைக்கிறேன்.
சரி.
இந்த கார்டு இருக்குல்ல, கார்டு வச்சுக்கோங்க.
ம்
உங்களுக்கு என்ன கஷ்டம்னாலும் என்னன்னாலும் எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். நான் வந்து உங்களுக்கு செய்யறேன், உதவி செய்யறேன்.
சரி சரி.
எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது. ஆ
அவளே நான் இதுங்களே பட விட மாட்டேன்.
ஆ
ஆனால் நான் எந்த நேரமும் 40-50 வருஷமா பைபிள் படிக்கிறேன். அங்கே போய் யார்ட்டையும் கை நீட்டினதே இல்லை.
ஆ
அவனே கூப்பிடுவான், நான் போக மாட்டேன். மரியாதை இல்லாத தாயை மதிக்காதவங்க நமக்கு எதுக்கு? தாயை காப்பாற்றணும்ல, அப்புறமில்ல அப்பனை பார்க்கணும். ரயில்வேல ஒருத்தன் அக்கா அம்மா கிளார்க்காக இருக்கான்.
ஆ
அவன் 1 லட்சம் பொண்டாட்டி 50,000 சம்பாதிக்கும்.
ஆ.
நான் கூப்பிடுவான், போக மாட்டேன்.
உங்களுக்கு உதவி பண்ணவங்களுக்கு நீங்க உதவி பண்ணனால, நீ ஏன் எங்களை மீறி உதவி பண்றதுனால நீ வராத அப்படின்னு சொல்லி உங்களை ஒதுக்கிட்டாங்க.
அது அதுவும் நீங்கள் எனக்கு ஒன்றும் செய்யலை.
ஐயா அதை ஐயா ஒதுக்கிட்டாங்க, உங்களை ஒதுக்கிட்டாங்க.
உன் பொண்டாட்டி பிள்ளைங்களை நீங்கள் பாருங்க. என்ன எங்களை அனாதி ஆக்கிட்டு போயிட்டிய மாமா.
ஏன் இவ்வளவு அழுக்கா சட்டை?
துணிமணி இருக்கு தம்பி, நீட்டா நான் வச்சிருக்கேன்.
சரிங்க பாருங்க, இவ்வளவு அழுக்கா போடாதீங்க. உங்களுக்கு ஒரு கையிலையும் ஒரு சட்டையும் தரேன்.
சரி.
ஏன் முன்னாடியே மாத்தி, இவ்வளவு அழுக்கா இருக்கக்கூடாது. இவ்வளவு நல்ல, அதாவது இவ்வளவு உங்க மனசுலயும் இவ்வளவு வயசுலயும் உங்கள்ட்ட வேலை பார்த்த பிள்ளைங்க இன்ன வரைக்கும் நல்லா இருக்கணுங்கிறக்காக இருக்கிற பிச்சு தர்மம் எடுத்துனா கூட அந்த காசை கொண்டு போய் கொடுப்பேங்கிறீங்க பாருங்க, நல்லா இருக்கட்டும்னு பாக்குறீங்க பாருங்க.
அது ஒன்று.
அந்த மனசு பெரிய மனசு, அது யாருக்கும் வராது.
எங்கள் அம்மாவே சொல்லிட்டு போயிடுச்சு.
என்ன சொன்னாங்க உங்க அம்மா?
பாலக்கரையில் பிள்ளையார் கோயில் இது பள்ளம் வைக்கும். எங்கள் அம்மா ஆட்டோவில் வந்து எனக்கும் இதுக்கும் காசு கொடுப்பாங்க. பாவண்டா அந்த பொண்ணை கடைசி மட்டும் பார்த்துக்கிறாங்க.
அந்த உங்க அம்மா சொன்ன ஒரு வார்த்தைக்காக இந்த மாதிரி இல்லாதவங்களாம் பாத்துக்கிறீங்க கடைசி வரைக்கும்.
மட்டும் அதுதாங்க தாய்.
எவ்வளவு உழைச்சு கொடுத்துருப்பீங்க?
நான் 20 வருஷம் தான் எங்கள் அம்மாவையும் இதையும் நான் பார்க்கறேன்.
காப்பாத்துங்க.
யார்கிட்டையும் 10 ரூபா கேட்க, இது சம்பாரிச்சு ஒரு 10 பைசாவுக்கு வாங்கி தெரியாதுங்க. இப்போ நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா அரிசி கருதி மீன் வாங்கி ஆக்கி சாப்பிடுங்க, வேற ஒன்றும் செய்யாதுங்க. இது சேர்த்து வைக்கிற காசை பூரா அக்கா காரியும் அக்கா அம்மாவும் அப்படி அப்படியே அள்ளிட்டு போயிடும்.
தர்மம் எடுத்து செய்யற தர்மம் இருக்கிறதுலே பெரிய தர்மம். நீங்க பாருங்க, அது உண்மை. அந்த மனசுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். என்ன வேணும் உங்களுக்கு? என்ன ஒரு மகமா நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் நான் செய்யறேன்.
சரி
என்னால முடிஞ்ச உதவியை ஒரு காணிக்கையா உங்களுக்கு தரேன்.
சரி
சரியா? நீங்க நிறைய பேருக்கு செய்யறேன். நீங்க இப்ப கேட்டேன், அவங்களும் அதே தான் சொன்னாங்க.
ம் சரி
இந்த ஐயா வந்து இல்லாதவங்களுக்குலாம் உதவி பண்ணுவாருன்னு.
ம் ம் ம்
இன்னும் இந்த பணத்தை வச்சு மேலும் நீங்க இல்லாதவங்களை பார்த்தா உதவி பண்ணுங்க. இதை வந்து நான் ஒரு மகனா உங்களுக்கு தரேன். அம்மா சொன்ன ஒரு வார்த்தைக்காக, தர்மம் செய்டான்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக இன்ன வரைக்கும் தர்மம் எடுத்து தர்மம் செய்றீங்க.
தர்மம் செஞ்சுட்டு தான் தம்பி. எனக்கு எங்கிட்டும் எதனாலும் போனாலும் போகிற பக்கத்து எனக்கு ஏதோ ஒன்று கிடைச்சிடும்.
அழாதீங்க, அழாதீங்க, அழவே கூடாது, நீங்க அழவே கூடாது.
நான்
முதல்ல அந்த சட்டையும் கையிலையும் நான் தரேன், மாத்துங்க.
சரி.
20 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட புது சட்டையை 20 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் போடுறேங்கிறாரு. ஏங்க மனுஷன் இங்க இருக்கிற காசு, தர்மம் எடுக்கிற காசை கூட ஏழைங்களுக்கு இல்லாதவங்களுக்கு செஞ்சுட்டு இருக்காரு. அழகா ஆயிட்டீங்க ஐயா, இப்ப சூப்பரா ஆயிட்டீங்க.
ஆ
இதுக்கும் இதுக்கும் அழகா இருக்கு. இதே மாதிரிங்க தர்மம் எடுக்கிறவர் நல்லா எப்பயும் நீட்டா ஜம்முன்னு இருக்கணும். இனிமே மகன் நான் இருக்கேன், இனிமே அழுக்கு சட்டை அழுக்கு வேஷ்டி போடக்கூடாது, ஜம்முன்னு இருக்கணும். உங்களுக்கு என்ன தேவைன்னா கார்டு இருக்குல்ல, ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
ம்
எனக்கா ஒரு சிரி சிரிங்க பார்ப்போம். சிரிச்சா என்ன அழகா இருக்கு.
என்ன தம்பி,
இந்த சிரிப்பு தான் எனக்கு வேணும். சரியா?
இனிமே நாங்கள் அப்படிதான் இருப்போம்.
அவ்வளவுதான். நான் இருக்கேன். எனக்கு சாப்பாடு எது வேணாலும் என்கிட்ட கேளுங்க.
காலம் பூரா தர்மம் செய்வீங்க, நல்லா இருக்கும். உங்களுக்கு கடவுள் கூடவே இருக்கும்.